இவ்வகை வரு கொலை மறவினை எதிர் நிகழ்வுழி அதிர கை வரைகலும் வெருவுற மிடைக்கான் எழுவது ஓர் ஏனம் மெய் கருமுகிலென இடியொடு பிதிர் கனல் விழி சிதறி மொய் வலைகளை அற நிமிர்வுற முடுகிய நடு விசையில். இந்த பாட்டில் அந்த கொடிய செயலாகிய வேட்டை தொழில், ஏன்னா உயிர்களை கொல்வதனால அது கொடிய தொழில், அது எதுவாக இருப்பினும் அப்படிங்கிற குறிப்பு தான் இங்கே காட்டுகிறார். இவ்வகை வரு கொலை, ஏன்னா உயிர்களை கொல்வது பாவம் என்பதுதான் சைவ நெறியினுடைய நியதி. அதனால் இங்கே வேட்டை தொழிலில் எதிர்ப்படுகிற விலங்குகளை தங்களுடைய வில்லாலும் தங்களுடைய கைகள் இருக்கக்கூடிய கருவிகளாலும் அந்த மறவர்களாகிய வேடர்கள் கொல்வதனால் அது கொலை வினை என்றே குறிப்பிடுகிறார். அது நல்ல வினையெல்லாம் இல்லை, அறவினையெல்லாம் இல்லை, மறவினை அது அடை கொடுக்கிறார். கொலை மரவினை, அறத்துக்கு நேர் எதிரானது மரம். எனவே இறைவனுடைய அருள் நெறியில் ஒரு உயிரை கொல்லுதல் என்பது குற்றம் என்பதனால அப்படி கொல்லாது பாதுகாக்கப்படுமானால் அது அறம், கொல்லப்படுமானால் அதுக்கு பேர் மரம் என்று பெயர். அறத்துக்கு நேர் எதிர்நிலை. தர்மம் என்றால் அதர்மம் என்று சொல்லுகிறோம். அது மாதிரி இங்கே அறம் என்பதற்கு எதிரானது மரம் என்பது. எனவே இந்த செயல்கள் அறவினை அல்ல, இது மறவினை அப்படின்னு வன்மையாக ஒரு சொல்ல பயன்படுத்துகிறார். அதனால் கொலை மறவினை எதிர் நிகழ்வொளி, அப்படி அந்த வேட்டை தொழிலை இந்த வேடர்கள் செய்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக ஒரு நிகழ்வு அந்த இடத்துல நடைபெறுகிறது. என்ன நிகழ்வு சொல்றார்? நிகழ்வொளி அதிர கை வரைகளும் வெறுவுற. கைவரை என்பது யானை, கையை உடைய மலை. மலைக்கு கை கிடையாது, ஆனால் யானை மலை போல இருப்பது. இதுக்கு கை இருப்பதனால இதற்கு பேர் சொல்லும் பொழுது கைவரை என்று குறிப்பிடுகிறார். எனவே கையை உடைய மலையாகிய யானைகள் அச்சப்படுகிற வண்ணமாக கைவரை சொல்றார். கைவரைகளும் வெறுவுற மிடை கான் எழுவதோர் ஏனம். அந்த காட்டுக்குள்ள ஒரு பன்றி மிகுந்த கோபத்தோடு சினம் கொண்டு அது தன்னுடைய உருமல் என்று சொல்லக்கூடிய அதனுடைய சத்தத்தை எழுப்பி கொண்டு வேக வேகமாக ஓடி வருகிற நிலையில் இவர்கள் அந்த கானை வலையால் சுற்றி வளைத்திருக்கிறார்கள், அந்த விலங்குகள் தப்பிச் செல்லக்கூடாது என்பதற்காக. எனவே அந்த பன்றி அது ஏனைய விலங்கை காட்டிலும் ஆற்றல் மிக்கதாக இருக்கிறது, வலிமை இருக்கிறது. எனவே மற்ற விலங்குகளிலிருந்து அதை கொஞ்சம் பிரித்து காட்டணும். அதுக்காக ஒரு அடை கொடுத்தாரு, ஓர் ஏனம்னார். இந்த ஓர் என்ற சொல்லுக்கு நம்முடைய நூலில் ஒப்பற்றன்னு பொருளுங்க. ஓர் அப்படின்னாவே ஒப்பற்றது, தனித்துவம் மிக்கது. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த பன்றி பொருட்டு தான் இனி அவர் குடுமித்தேவரை காணப்போகிறார். எனவே இந்த பன்றி அவருடைய வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாத பங்கினை உடையது. இதை இந்த கதை சொல்லுகிற போக்கிலேயே அப்படி ஒரு பன்றின்னு சொல்லியிருந்தால் போதும், ஓர் பன்றின்னு ஒரு அடை கொடுக்க வேண்டியதில்லை. அந்த ஏன் அந்த ஓர் என்று கொடுக்கிறார்னு கேட்டால், அங்கே சிங்கம் இருக்கிறது, புலி இருக்கிறது, யானை இருக்கிறது, மான் இருக்கிறது, பல்வேறு விலங்குகள். இப்படி எல்லா விலங்குகளும் இருக்கிற இடத்துல வலையை அறுத்து கொண்டு ஓடுகிற துணிவோடு ஒரு அந்த பன்றி. அப்போ பன்றி என்று சொன்னால் போதும், அப்படி சொல்லாமல் ஓர் ஏனம் என்பது இதை கொண்டு தான் அவரை காணப்போகிறார். எப்பவுமே இது ஒரு நீங்கள் நல்லா நினைவில் வைத்து கொள்ளணும். ஒரு செயல் நடைபெறுவதற்கு அதற்கு அந்த ஒரு செயல் மட்டுமே காரணமாக இருக்காது, அதுக்கு துணை காரணங்கள் பல தேவைப்படும். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு இவர் முன்பு செய்த புண்ணியத்தின் பயனாக, அது எப்போ செய்த புண்ணிய பயன், அந்த பயன் அந்த புண்ணியம் இறைவனை கண்டு இறைவனிடத்தில் அன்பு செலுத்தி அவரோடு இரண்டர கலக்கக்கூடிய பேறு இப்போ திண்ணனாருக்கு இருக்கிறது. இது முடிவு. ஆனால் அந்த முடிவுக்குரிய செயல் நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு சில காரண காரியங்கள் நடைபெற வேண்டும். அப்படித்தான் நம்ம வாழ்க்கையிலும் அப்படித்தான். நம்மளும் வந்திருக்கிறோம், இருக்கிறோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், ஒரு நாள் மடிந்து விட போகிறோம். அந்த இலக்கை போகிறக்குள்ள நமக்கு என்ன வினையோ, வினைக்கேற்ப காட்சிகள், வினைக்கேற்ற அனுபவங்கள், வினைக்கேற்ற எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். அது அது போக்கில் நடக்கும். நாம் நினச்சிக்குவோம், நாம் நினைப்பதால் நடப்பதாக கருதி கொண்டே ஓடிட்டுருப்போம். நான் நினச்சேன் நடந்துச்சு, நான் நினச்சேன் நடக்கலை, இப்படி நம்ம நினைப்பில் தான் உலகம் இயங்கி கொண்டு இருக்கிறது, நம்ம நினைப்பில் தான் நாமளே இயங்கி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு ஒரு மயக்கம் இருக்கிறது. அப்படிலாம் இல்லை. வினை இருக்கணும், வினை இருந்தால் அனுபவம் உண்டு, வினை இருந்தால் அதற்குரிய செயல் உண்டு. வினை இல்லை என்றால் அதற்கான செயல் ஒரு உயிரிடத்தில் நிகழாது. இவ்வளோதான் சட்டம். இந்த வினைக்கு உட்பட்டு தான் இந்த உலக இயக்கம் நடைபெறுகிறது அப்படிங்கிறத நாம் எப்போவாது தான் நினைப்போம், பெரும்பாலும் மறந்துடுவோம். நாம் ஒன்று நினைச்சோம், அது நடந்துருச்சு, அப்போ நான் நினைத்ததால தான் அது நடந்துச்சு.
நான் நினைச்சதுனால தான் நடந்துச்சு அப்படின்னு நமக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்து அப்படி நடந்துச்சுன்னா நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும் தெரியுமில்ல அப்படின்னு ஒரு இருமாப்பு வந்துடும். அப்புறம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தலையில் சாமி ஓங்கி ஒரு கொட்டு வைப்பார், அன்னைக்கு தெரியும், அடடா நாம் நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை அப்படின்னு நமக்கு ஒரு நாள் விளங்கி கொள்ள முடியும். அதற்கு ஒரு புண்ணியம் இருந்தால் விளங்கலாம், இல்லைன்னா அந்த புண்ணியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீ ஆமாப்பா நீ நினைக்கிறதா நடக்குது அப்படின்னு நம்ம போக்கிலே விட்டுருவார், கொட்டெல்லாம் வைக்க மாட்டார். ஏன்? யாரை திருத்தணும்னு நினைக்கிறா அவருக்கு தான் கொட்டு வைப்பார். வேண்டாம் விடு, இவன் போக்குலேயே ஓடட்டும் விடு, அவன் அப்படியே நினச்சிட்டு போகிறான் போ அப்படின்னு நினச்சார்னா அப்படியே விட்டுடுவார். கடைசியில் அவன் முட்டி மோதி போய் அவன் நினச்சதே நடந்தமா நினச்சிட்டு வாழ்க்கை முழுக்க அப்படியே ஓட வேண்டியதுதான். அதில் திருத்தம் யார்கிட்ட செய்வார்? யாரை திருத்தணும்னு நினைக்கிறானோ அவன் நினைக்கணும், இந்த உயிர் ஏன் இப்படி வீணாக போகுது, இப்படி நம்ம நினச்சா நடக்குமா நடக்காதுன்னு அதை சொல்லணுமே, ஓங்கி கொட்டு முதல்ல, இப்படி நினைக்காத அப்படின்னு திருத்தணும். நம்ம யாரை தேர்வு செய்கிறானோ அவனுக்கு தான் குட்டு விடும். நாம் நினைப்போம் தெரியுங்களா, நம்மளைத்தான் இந்த சாமி குட்டுது, நல்லவங்களையெல்லாம் இப்படி குட்டுது, எதோ நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நடத்தி கொடுக்குதுன்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல. இறைவன் யார் ஒருவர் அவன்பால் அன்பு செலுத்துகிறார்களோ அவர்களை திருத்த வேண்டிய கடப்பாடு அவனுடையதாகிறது. அதனால் அப்பப்போ அப்பப்போ நம்ம எங்காவது அப்படி இப்படி எந்த பக்கம் அந்த பக்கம் எங்காவது தடுமாறணும்னா ஓங்கி ஒரு கொட்டு வச்சுட்டே ஒழுங்காக போ, அந்த பக்கம் இங்கே நிற்காத, அங்கே போ, அங்கே நில்லு, இங்கே உட்கார். அது பார்த்தா உங்களுக்கு அதிகாரம் மாதிரி தெரியும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடத்தி கொடுக்காத மாதிரி தெரியும். ஆனால் அதுதான் உயிருக்கு நன்மை என்பதனால் அவன் அதை செலுத்தி கொண்டிருக்கிறான் என்கிற உண்மை காலப்போக்கில் பின்னாடி உணர்ந்து கொள்ள முடியும். அது உணர வாய்ப்பு கிடைச்சதுன்னா, இல்லைன்னா அதுவும் இல்லை. நான் நினைச்சேன் இந்த சாமி பண்ணித்தல்ல அப்படின்னு பழியை தூக்கி இறைவன் மேலே போட்டுட்டு நாம் ஓடிக்கொண்டே இருப்போம். இதாங்க அடிப்படையான ஒன்று. அதனால் இவருக்கு முன்பு செய்த புண்ணியம் இருக்கிறது. இப்போ அந்த புண்ணியம் எப்படி இவரை குடுமித்தேவற்றை கூட்டிட்டு போகிறது, இனிமேல் வருகிற காட்சிகள் அதுதான். இது வரைக்கும் அவருடைய அவதாரம் வளர்ந்து வந்தார், அவர் வேட்டைக்கு எப்படி வந்தார் எல்லாம் பார்த்துட்டோம். இனி வருவன எதுவுமே அது நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வுகள், அது அவருக்கே வாய்க்க பெற்ற ஒன்று. அதை நம்ம எவ்வளவு தூரம் நம்ம அறிவு உள்வாங்கி கொள்ளுகிறதோ அந்த அளவுக்கு நமக்குள்ள ஒரு கசிவை இனி வருகிற பகுதி கொடுத்து விடும். அதனால் இங்கே சொன்னார், அப்போ ஒரு துணை காரணமாக ஒன்றை காட்டி அதன் வழியாக உண்மை காரணத்தை காட்டணும். இதுக்கு வடமொழியில் என்ன சொல்லுவாங்கன்னா அவாந்தர பயன் சொல்வது, இடையே வருகிற பயன், அது பேர் அவாந்தர பயன் பேர். முழுமையான பயன் என்ன? குடுமித்தேவரை அடைவது தான். அதுக்கு இடையில ஒரு காட்சியை ஏன்னா இவரை இந்த வேட்டைக்காட்டில் இருந்து குடுமித்தேவர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும்.
இவங்க கடுமையான வேட்டை செய்து கொண்டிருக்கிறார். எதிர்ப்படுவதெல்லாம் கொன்று குவித்து கொண்டிருக்கிற சூழல்ல அவர் எப்படி தனியாக கூட்டிகிட்டு போகிறது? அங்கிருந்து வந்து யாரானோ ஒரு முனிவரோ ஒரு யோகியோ வந்து, கண்ணப்பரே திண்ணனாரே, நீ தவம் உடையவரப்பா, நீ இந்த வேட்டையெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காத, இங்கே வா, என் கூட வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் உனக்கு நல்லது காட்டுறேன்னு சொல்லியிருந்தா போயிருப்பாரா? போயிருக்க மாட்டார். ஏன்? அப்படி போகிற நிலை அவற்றை இல்லை. இப்போ அவரை எப்படி கூட்டிட்டு, அதுதான் இறைவன் ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு ஃபார்முலா வச்சிருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் ஒரே ஃபார்முலாலாம் இல்லை. ஒவ்வொரு உயிரையும் ஒவ்வொரு வகையாக தன்னுடைய தன் நிலையில் நெறிப்படுத்திடுவான். அதனால தான் தன்னேர் இல்லோன் தானே ஆகிய தன்மை. தன்னேர் இல்லோன் என்ன, அவனுக்கு நிகர் இன்னொருத்தர் இல்லை. அப்படி ஒப்பற்றிருக்கிற இறைவன் யார்? எவ்வவர் நிலையும் அவ்வவர் நிலையில் அந்தந்த உயிர் அந்தந்த பக்குவத்துக்கேற்ப தன் வயப்படுத்திடுவான். அந்த ஆற்றல் அவனிடத்துல உண்டு. எனவே எல்லா உயிரையும் ஒரே போல பார்க்க மாட்டார். நம்மளை கூட்டிகிட்டு போனவர் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவார், நம்மளை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவார். நீங்கள் இன்னொருத்தர் கூட்டிட்டு போனால் அவருக்கு வேறு, அட எனக்கு பண்ண மாதிரி தான் உனக்கும் பண்ணுவார்லாம் இல்லை. யாருக்கு வேணும், ஏன் அவரவருக்கு ஏற்றார் போல பண்ணுவார். நான் நல்லது தான் பண்ணுவார், அதில் சந்தேகமே வேண்டியதில்லை. ஆக இப்போ இவரை அங்கே கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா வேட்டை நடக்கிற இடம் வேறு, குடுமித்தேவர் இருக்கிற இடம் வேறு. இதை எப்படி கூட்டிகிட்டு போகணும் சாமி தீர்மானிக்கிறார். சரி, இவரை எப்படி காட்டுக்கு வந்துட்டார், நீ நம்ம பக்கம் கூப்பிட்டுக்கலான்னு இறைவன் முடிவு பண்ணியாச்சு. அது என்ன பண்ணுறாரு? இப்போ அந்த பன்றியை வைத்து கொண்டு தான் இறைவன் இழுக்கிறார் அவரை. இதுதான் நம்ம இந்த இடத்துல நீங்கள் ஆழமாக மனதுள்ள இருத்தி கொள்ள வேண்டிய செய்தி அதுதான். எனவே ஒரு அத்துணை விலங்குகள் இருக்கிறது, அவையெல்லாம் வலையை அறுத்து கொண்டு ஓட முடியாமல் தடுமாறி சிக்கி நிற்கிது. ஆனால் ஒரு பன்றி மட்டும் வலையை அறுத்து கொண்டு வேக வேகமாக ஓட முற்படுகிறது. இது அங்கே வேட்டையாடி கொண்டிருக்கிற எந்த வேடர் கண்ணிலும் படலை, ஒரே ஒருத்தர் கண்ணில் பட்டுருச்சு. கூட்டத்தில் எல்லார் கண்ணிலையும் பட்டிருந்தா என்ன பண்ணியிருக்கோம், ஆளாளுக்கு அம்பை விட்டு அப்பவே கொண்டு இருப்பாங்க அந்த பன்றியை. எனவே அந்த பன்றி அந்த வலையை அறுத்து கொண்டு ஓடுகிற காட்சியை ஒருவரை தவிர வேறு யாரும் பார்க்கல. அந்த ஒருவர் திண்ணனா. அந்த ஒருவர் போவதை ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் பார்த்தான், மற்ற யாரும் பார்க்கல. இதாங்க காட்சி அமைப்பு. நீங்கள் அதை அப்படியே உள்ளுக்குள்ளே வைத்து பார்த்தீங்கன்னா நம்ம விளங்கி கொள்ளக்கூடிய ஒன்று. அதாங்க சொல்றாரு, இவ்வகை வரு கொலை மரவினை எதிர் நிகழ்வொளி அதிர. எது அதிர? கான் அதிர.
அந்த காடே அதிரும் வண்ணமாக. எனவே அதிர கைவரைகளும் மிடைக்கான் எழுவது ஓர் ஏனம். ஒரு பன்றி மிகுந்த கோபத்தோடு அந்த வலையை அறுக்கிறதாம். மெய் கருமுகிலென, அப்படி ஒரு அந்த பன்றி கருத்த நிறமுடையது. பெரும்பாலும் பன்றி கருத்த நிறமுடையது தான் அதனுடைய புறப்பகுதி. எனவே கருத்திருக்கக்கூடியது எப்படி இருக்குது? ஒரு மேகம் போல. எப்படிப்பட்ட மேகம் போல? கருமுகிலென. ஏன் கருமுகில்னு சொல்லணும்? வேற ஏதாவது கருப்புக்கு வேற ஏதாவது காட்டிருக்கலாமே அப்படின்னு கேட்டால் இதுதான் இலக்கணம். என்ன சொல்லுகிறது அப்படின்னு கேட்டால் முகில்னு சொல்லாமல் கருமுகில் என்று சொன்னது எதனாலன்னு கேட்டால், கருமுகிலே மழை தரும், வெண்முகில் மழை தராது. இது பயன் பற்றி வந்த உவமம் என்பார்கள் இலக்கணத்தில். பயன் பற்றி வந்த உவமம். ஏன் இப்போ இந்த கருமேகம் மழை தருவது போல இவர் பயன் தருகிற காலம் வந்துவிட்டது அப்படின்னு குறிப்பு உணர்த்துவது. எனவே கருமுகில் என ஒரு ஏனம் வந்ததா. அப்படி இதெல்லாம் தாங்க நீங்கள் இலக்கணமாக படிக்கும்போது, ஆராய்ச்சி நோக்கில் படிக்கும்போது இதில் இலக்கிய சுவை இருக்கிறது என்று காட்டுகிற போது இதெல்லாம் பயன்படும். இவையெல்லாம் பக்தி என்பதுக்கு முன் ஒன்றுமில்லை. அது இப்படி காட்டுவதை இதை வழியாக காட்டுகிறாங்க, இதுவும் உண்டு என்று காட்டுவது. அதனால் கருமுகிலென, எனவே மெய் கருமுகிலென இடியோடு, அது சத்தமிட்டது இடி இடித்த மாதிரி. ஏன் கருமேகத்தை வந்து பன்றியை காட்டியாச்சு, கருமேகம் சுந்த இடி இடிக்குமே, ஏன் அப்போ தானே மழை வரும். அதனால் அது போட்ட உருமல், அது போட்ட சத்தம் இடி முழக்கம் போல இருந்துச்சு. எனவே பன்றி மேகம் போன்று இருந்தது. அந்த மேகம் ஒன்றோடொன்று மோதுகிற பொழுது ஏடுகிற இடி முழக்கம் போல அதனுடைய சப்தம் இருந்தது. எனவே அப்படி சத்தம் இட்டு கொண்டு அந்த கண்ணில் நெருப்பு அப்படியே அப்படியே செவந்து இருக்குங்களாம். பிதிர் கனல் விழி சிதறி, பன்றிக்கு கோபம், அதனால் அது கண் அப்படியே விழிந்து அப்படியே பிதுங்கி கொண்டு நிற்பது போல கண்ணு நிற்கிறது. எப்பவுமே கோபம் ஏற்படும் போது கண் சிவக்கும். அது விலங்காக இருந்தாலும் சரி, மனிதா இருந்தாலும் சரி, நீங்கள் கோபப்பட்டீங்கன்னா கண் சிவக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அது அது ஒரு உணர்வினுடைய வெளிப்பாடு. எனவே அதுபோல் அந்த விலங்குக்கு கோபம் வருகிறது, எனவே அது கண் சிவந்து நிற்கிறதா. அதாங்க சொல்கிறாரு, கனல் விழி சிதறி மொய் வரைகளை அற. அந்த கட்டப்பட்டிருந்த வலை இருக்கு பாருங்க, இது போய் அப்படியே அந்த வலையை அறுக்குது. வாயில கடித்து, பற்களால் கடித்து, நிலத்தை கீண்டு அப்படியே நிலத்தை அப்படியே அகன்று அகன்று. ஏன்னா பன்றியினுடைய அந்த வாயினுடைய அமைப்பு இருக்குது பாருங்கள், நிலத்தை அப்படியே குழி தோன்ற மாதிரி தோண்டிக்கிட்டே போகும். எனவே அந்த கோபம் கொண்ட காரணத்தினாலும் தன்னுடைய பற்களால் வலைகளை அறுத்து கொண்டு, அதான் சொன்னார், வலைகளை அற.
இது தப்பிக்கிற அளவுக்கு அந்த வலையை அறுத்து விட்டது. எப்படி அறுத்து அதுக்குள்ளே புகுந்து அப்படியே நிமிர்ந்து நிமிர் உற முடுகி வேகமாக எப்படி ஓடுது, கடு விசையில் தப்பித்தா போதும் அப்படின்னு அது ஓடுகிறது. எப்பவுமே அடைபட்டு இருக்கக்கூடிய ஒன்று, அது அந்த அடைப்புக்குரியதை நீங்கள் நீக்கி விட்டுட்டிங்கன்னா அது வேகம் பெறும். உதாரணத்துக்கு நீர் இருக்கிறது, அடைச்சி வச்சிருக்கிறோம், அதை திறந்து விட்டால் வேகமாக போகிறது. ஒரு நாயை கட்டி போட்டிருக்கிறோம், சங்கிலியை கழட்டி விட்டுட்டிங்கன்னா அடுத்து ஓட ஆரம்பிச்சிடும். ஒரு கன்று குட்டி ஆகட்டும் ஆட்டுக்குட்டி ஆகட்டும் கட்டி போட்டு வச்சுட்டு அவிழ்த்து விட்டிங்கன்னா துள்ளி குதித்து ஓட ஆரம்பிச்சிடும். அது இயல்பு. அது மாதிரி இந்த வலைக்குள்ளே சிக்கி இருந்த பன்றி அறுத்து கொண்டு வந்தது, உள்ளே புகுந்தது, அப்படியே நிமிர்ந்து வேக வேகமாக ஓடுகிறது. அதான் சொன்னார், முடுகிய கடுவிசையில். அப்போ அந்த முடுகு என்பது வேக வேகமாக விசை மிகுந்த வேகத்தோடு அந்த பன்றி ஓடுகிறது. அப்படி போகிற பொழுது இப்போ நீங்கள் நினைத்து பாருங்க, ஒரு யோசனை பரப்புன்னு சொல்லி இல்லையா முதலையே, எவ்வளோ தூரம் அந்த காடு வளைத்திருக்கிறார்கள், யோசனை பரப்பு காடு வளைச்சிருக்கிறாங்க. எனவே அவங்கவுங்க அவங்கவுங்க பக்கத்துலேருந்து வேட்டையாடி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இவரும் வேட்டை செய்து கொண்டிருக்கும் போது தான் இவர் கண்ணில் படப்பட ஒரு பன்றி வலையை அறுத்து கொண்டு ஓடுகிறது. இதுதான் காட்சிங்க. இவர் மட்டும் அந்த பன்றியை கவனிக்காமல் விட்டு இருந்தால் இந்த வரலாறு இல்லை. அந்த பன்றி வலையை அறுக்கவில்லை என்றால் இந்த வரலாறு இல்லை. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் நிகழாமல் போயிருந்தால் இன்றைக்கி நாம் இல்லை. ஏன் இந்த இடத்துல இல்லை? இல்லைன்னா நீங்கள் வேறு மாதிரி இருப்போம், வேறு எங்கேயாவது இருந்திருப்போம். இங்கே ஏன் இப்படி வந்து உட்கார்ந்துருக்கிறோம்? சில கசப்பான உணர்வுகள் அல்லது சில மகிழ்ச்சியான நிகழ்வுகள், இப்படி ஏதேனும் ஒன்று நம்மளை போட்டு ஒரு பரட்டி போட்டு எடுத்து அப்படி ஒரு யூட்டேன் போட்டு, அல்லது மேலேருந்து கீழே இறங்கி இந்த கீழேருந்து மேலே ஏறி ஏதோ ஒரு பந்தத்தில் ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி வந்து சேர்ந்துருக்குமே ஒழிய, அப்படியே இந்த தேசிய நெடுஞ்சாலை போல் நாலு பக்கம் அப்படி நேரு கோட்டு பாதையில் வந்து சேர்ந்த மாதிரி நாம் இல்லவே இல்லை. நம்ம பாதை இப்படி திரும்பி பார்த்தோம்னா கரடு முரடுமாக மேடு பள்ளமாக, அது ஏன் கேட்குறீங்க, அத்தனை காயங்களும் வருத்தங்களும் எல்லாம் கலந்து கிடக்குது. அப்படித்தான் இங்கே நாம் வந்து சேர்ந்துருக்கிறோம். எனவே வேட்டையாடுகிற கூட்டத்துக்குள்ளேருந்து பன்றி தப்பிப்பது போல உலக வாழ்க்கைக்குள்ளே சிக்கிக்கிட்டு எப்படா தப்பிப்பதுன்னு தெரியாமல் இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு காரணத்தை காட்டி தப்பிச்சு போனால பின்னாடி தொடர்ந்து ஓடியாந்துட்டோம்.
இவர் பன்றியை பின்னாடி தொடர்ந்து வந்த மாதிரி நாமும் ஏதோ ஒன்றை பற்றிக்கு பின்னாடி வந்தோம். அப்படியே பண்ணிக்கு பன்றி காணாமல் போச்சு, குடுமித்தேவர் கிடச்சிட்டார். அந்த மாதிரி நமக்கு ஏதோ ஒரு வகையில் வந்தோம். இன்றைக்கி நமக்கு ஒரு Saivam, Thirumurai, இந்த பெரிய புராணம் அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் உண்மையிலேயே இங்கே வரக்கு முன்னே வேறொன்றுக்காக வந்தோம். வந்ததை விட்டு போட்டு இங்கே நிற்கிறோம். இதுதான் பலருடைய வாழ்க்கையில் அனுபவமாக நிகழ்ந்திருக்கும். எல்லாருக்கும் பெரும் 99 விழுக்காடு அப்படித்தாங்க நிகழ்ந்திருக்கும். நீங்கள் ஏதோ ஒன்றுக்காக வந்தீங்க, அது கிடைச்சிதா கிடைக்கலையா அது உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அதை விட்டாச்சு. இப்போ எங்கே வந்துட்டோம்? சைவத்துக்கு வந்தாச்சு, Thirumurai படிக்க வந்தாச்சு, வார வழிபாடு, இசை வழிபாடு, திருக்கோயில் வழிபாடு, தலப்பயணம், இப்படி நம்மளை நம்ம முற்றிலுமாக மாற்றிக்கொண்டோம். ஆனால் நம்ம வந்தது அதுக்காக வரல, அதை நினைத்துக்கிட்டு வரல, ஏதோ நினச்சி வந்தேன், இன்னைக்கு இப்படி ஆயிருச்சு, அவ்வளோதான். இப்போ நம்மளை திரும்பி பார்த்தா எப்படி இருந்தேன் நான் இப்படி ஆகி போட்டேன் அப்படின்னு நீங்களே நினச்சிக்கலாம். இல்லைன்னா உங்கள் தோழர் தோழி யாராவது பார்த்தேன்னா என்ன எப்படி இருந்து நீ இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் ஆயிட்டோம். இது மட்டும்தான் தெரிகிறது. எப்படி நடந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா அதை ஏன் கேட்குற, சொல்லவே தெரியல, என்னாச்சு என்னமோ ஆகி போச்சு, அவ்வளோதான் தெரிகிறது. ஏன்? அதுதாங்க அருள் அனுபவம். சொல்லுக்கு வாராதது. ஏதோ நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு தெரியுது, அது என்னன்னு சொல்ல தெரியல என்பது தான் அந்த பக்தியினுடைய ஒரு உச்ச நிலை. அது மாதிரி இங்கே சொன்னார், இந்த வலைகளை அறுத்து கொண்டு வேக வேகமாக முடுகிய கடு விசை, முடுகு விசை. அப்போ கடுவிசை, முடுகு விசை. இங்கே தேவாரத்திலே சாதாரி பண்ணுக்கு முடுகிசைன்னு பேர். சாதாரி அப்படின்னு ஒரு பண்ணு இருக்கிறது. நீங்கள் பல பதிகம் பார்த்துருப்பீங்க. வேதிக்குடியில் படிப்பது, திருமாகரல்ல படிக்கிற பதிகம், இதெல்லாம் சாதாரி என்று பெயர். அதை அப்படியே வேக வேகமாக படிக்கணும். அது அந்த இசையே அதுக்கு பேர். அப்படி அந்த சந்தத்தில் படிப்பது. அது திருப்புகழ் படிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுபோல் முத்தை தருவத்து திருநகை அத்திக்கிற சித்தைக்குரு வித்துக்குரு முத்துக்குருவ எனவோதும் அப்படி வேகமாக படிச்சு அந்த சந்தத்தை விட்டு அது படிக்க முடியாது. அதுபோல் அப்படியே அந்த பதிகம் பார்த்தீங்கன்னா சாதாரி பண்ணு இருக்கிற அந்த தொடர்கள் ரெண்டு ரெண்டு எழுத்தாக அப்படி சின்ன சின்ன வரிகளாக இருக்கும். நீ இருவரியாடரோடு ஆமைவன என்புன்னு புன்பரிடவம். அந்த கடைசி சொல்லு மட்டும்தான் ஒரு சூழல் அப்படி மேலே ஏறி நிற்கும். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா வேக வேகமாக சொல்லணும். அதான் சாதாரி. அதுவே கொஞ்சம் அப்படி நிறுத்தி நிதானமாக கண் காட்டும் நூதலானும் கனல் காட்டும் கையானும், எழுத்து எழுத்தா சொல்வது, கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் இதுக்கு நேர் எதிர்த்த மாதிரி இருக்கும் அது. இது இசை கூறுபாடு. நம்ம அந்த அளவுக்கு ஆழமாக போலினாலும் படிக்கும்போது தெரியுது, இது இப்படி வேக வேகமாக படிக்கிறோம், அது மெல்ல படிக்கிறோம்னு தெரிகிறது. அது மாதிரி முடுகு விசை, விசைனாவே வேகம்தான். அதில் முடுகு விசைன்னார், அதுக்கு நடுவில் ஒரு சொல்லுபட கடு அப்படின்னார், கடு விசை. அப்போ முடுகு கடு விசை, அப்போ வேகமாக, மிக வேகமாக. அந்த பன்றி எப்படி ஓடுது, வலையை அறுத்துக்கிட்டு வேகமாக ஓடலை, மிக மிக வேகமாக ஓடுது. அது அந்த மிக மிக வேகம்தான் முடுகிய கடு விசையில் அப்படின்னார். அப்படி போகிற பொழுது திண்ணனாருடைய கண்ணில் அந்த பன்றி படுகிறது. சொல்றா பாருங்க.